காசி முதல் கன்யாகுமரி வரை அம்மை ஸ்ரீ சக்தி அவள் மனமகிழ்ந்து ஆடும் ஊஞ்சல் பாட்டு. லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள், லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். ஓம் சக்தி இன்று இங்கு லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். காசி மாநகரினிலே கங்கை நதி தீரத்திலே காசி விஸ்வநாதனுடன் விசாலாட்சி அம்மையாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். ஸ்ரீசைலம் பதியினிலே கிருஷ்ணா நதி தீரத்திலே மல்லிகார்ஜுனேஸ்வரர் மகள் பிரமராம்பா அம்பிகையாய் லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். காஞ்சி மாநகரினிலே கருணை ஸ்வரூபமாக ஏகாம்பரேஸ்வரருடன் காமாட்சி அம்மையாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். சிருங்கேரி தலத்தினிலே துங்கா நதி தீரத்திலே சந்திரமௌலீஸ்வரருடன் சாரதா அம்பிகையாய் லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். மயிலையம் பதியினிலே மயில் வடிவாய் உருவெடுத்து கபாலீஸ்வரர் சகிதமாய் கற்பகாம்பாள் அம்பிகையாய் லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். சென்னை மாநகரினிலே சிம்ம வாகனத்திலே கமடேஸ்வர சகிதமாக அன்னை காளிகாம்பாள் லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். முக்திபுரி தன்னிலே ஜோதி ரூப வடிவமாக அண்ணாமலை சகிதமாக உண்ணாமுலை அம்மனாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். மார்க்கண்டன் வரம் பெற்ற திருக்கட ஊரினிலே அமிர்த கடேஸ்வரருடன் அன்னை அபிராமியாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். மதுரை மாநகரினிலே வைகை நதி தீரத்திலே சொக்கநாதர் சகிதமாக மீனாட்சி அம்மையாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள்.
ராமேஸ்வரம் நகரினிலே சேது சமுத்திர கரையினிலே ராமநாதர் சகிதமாக பர்வதவர்தினி தாயாராக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். தென்காசி நகரினிலே சித்ரா நதி தீரத்திலே காசி விஸ்வநாதருடன் லோகநாயகியாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். நெல்லை மாநகரினிலே தாமிரபரணி தீரத்திலே நெல்லையப்பருடனுரை காந்திமதி தாயாராக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். குமரி மாநகரினிலே முக்கடல் சங்கமத்தில் கோடி துன்பம் தீர்த்திடவே கன்யாகுமாரியாக லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். ஓம் சக்தி இன்று இங்கு லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள். லாலியாடினாள் சக்தி லாலியாடினாள்.